சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி அலமர காத்தடிக்கும் போறோம். ஆசமனோ பாடுதையா தேவாரம்.
சின்ன சின்ன தேதி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி ஆலமர காத்தடிக்கும் போறோம்.
ஆசமனோ பாடுதையா தேவாரம். மேற்காலில் வெயிலும் காய வாய்க்காலில் வயலும் பாய மயக்கம் ஒரு கிறக்கம் இந்த மனசுல அடிக்கடி வந்து வந்து பிறக்கும்.
சின்ன சின்ன தேதி சொல்லி
வந்ததொரு ஜாதி மல்லி
ஆலமர காத்தடிக்கும் போறோம்.
ஆசமனோ பாடுதையா தேவாரம். மெல்ல மெல்ல தாளம் தட்ட மத்தளம் சம்மதத்தை தருமோ? கச்சேரியை நானும் வைக்க நாள் வருமோ? மெல்ல மெல்ல தாளம் தட்ட மத்தளம் சம்மதத்தை தருமோ? கச்சேரியை நானும் வைக்க நாள் வருமோ? ஒட்டு விரிந்தால் வந்ததால் முத்தம் போடாதோ? முத்தம் விரிந்தால் அம்மம்மா வந்து சேராதோ? கட்டி பிடிச்சிருக்க கட்டி படிச்சிருக்க எனக்கு ஒரு இடம் கொடு மடுகிட்டு வழங்கும்.
சின்ன சின்ன
வந்ததொரு ஜாதி மல்லி ஆலமர காத்தடிக்கும்
போறோம்.
ஆசமனோ பாடுதையா தேவாரோ. பொன்ன விட்டு நான் பிரிந்தால் அந்தி வரும் சந்திரன் சுடுமோ? மன்மதனின் நம்புகளும் வாய்ந்திடுமோ? பொன்ன விட்டு நான் பிரிந்தால் அந்தி வரும் சந்திரனும் சுடுமோ? மன்மதனின் நம்புகளும் வாய்ந்திடுமோ? என்னை கொடுத்து கொண்டு போ உன்னை கையோட. ஒட்டு இருந்தால் அம்மம்மா வந்து நெஞ்சோட கட்டி பிடிச்சிருக்க கட்டி படிச்சிருக்க எனக்கு ஒரு இடம் கொடு மடியினில் வழங்கும்.
சின்ன சின்ன தேதி
வந்ததொரு ஜாதி மல்லி
ஆலமர காத்தடிக்கும் போறோம்.
ஆசமனோ பாடுதையா தேவாரோ. மேற்காலில் வெயிலும் காய வாய்க்காலில் வயலும் பாய மயக்கம் ஒரு கரகம் இந்த மனசுல அடிக்கடி வந்து வந்து பிறக்கும். சின்ன சின்ன தேதி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி அலமர காத்தடிக்கும் போறோம். ஆசமரம் பாடுதையா தேவாரம். அப்படிலாம் இருந்துட்டாலும் ஏன் இருக்கட்டும், இருந்தாலும் அறிந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்ற அளவிற்கு அப்படியா?
எ- எ- கடைசியில் சொல்லணும்ல. ஆ. ஆ.
ஆக தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாய் போற்றக்கூடிய பசும்பொன் ஐயா ஊனா முத்துராமலிங்க தேவர் புகழை பாடிட்டு கதைக்கு செல்வோம்.
ம்.
தென்பாண்டி நாட்டினிலே தேவர் மகன் சீமையிலே, எங்கள் தேவர் மகன் சீமையிலே சீமையிலே
தென்பாடி நாட்டிலே தேவர் மகன் சீமையிலே, தேவர் மகன் சீமையிலே, சீமையிலே.
தேசமெல்லாம் மிகுந்தவரா தெரிஞ்சுங்க ராசா, தெய்வீக திருமகனா புரிஞ்சுங்க ராசா. தேசமெல்லாம் மிகுந்தவரா தெரிஞ்சுங்க ராசா, தேவர் என்று நீயும் கொஞ்சம் புரிஞ்சுங்க ராசா. தென்பாண்டி நாட்டினிலே
தேவர் மகன் சீமையிலே, தேவர் மகன் சீமையிலே.
சீமையிலே தேவர் என்று பெயர் உரைத்தார் தீங்கல திசை பாடும் தென்னூரில் கதை பாடும் தெரிஞ்சுங்க ராசா. அவர் தங்கந்தா பசும சிங்கந்தா,
அவர் தங்கமாய் தேவர் மகன் சிங்கமாய்.
அவர் தங்கந்தா தேவர் மகன் தெய்வம் தான். தேவர் என்றால் மக்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் மகிழ்ந்திடுமே. தேவர் என்றால் மக்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் மகிழ்ந்திடுமே. தென்பாண்டி நாட்டினிலே
தேவர் மகன் சீமையிலே, தேவர் மகன் சீமையிலே, சீமையிலே.
ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரிராரோ ஆரிராரோ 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 ஆரிராரோ. குக்கிரமதில் பெற்ற ஊனாமுத்து ராமலிங்கம் மக்கள் மனதை போன்ற தெய்வம் தானையா, அவர் தங்கத்தான் முக்குலத்து சிங்கந்தான்.
அவர் தங்கமாய் முக்குலத்து சிங்கமாய்.
எங்கள் குல தெய்வம் தான். தேவர் என்றால் மக்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் மகிழ்ந்திடுமே. தேவர் என்றால் மக்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் மகிழ்ந்திடுமே. தென்பாண்டி நாட்டிலே
தேவர் மகன் சீமையிலே கனவேவர் மகன் சீமையிலே சீமையிலே
முக்குளத்தில் வீரசிங்கம் முத்துராமலிங்க தங்கம்
முக்குளத்தி வேற சிங்கம் முத்துராமலிங்க தங்கம்
முடிசுட மன்னருங்க தெரிஞ்சுக்க ராசா, அவர் தங்கந்தா முக்குளத்தில் சிங்கந்தா,
தங்கம்தான் தேவர் மகன் சிங்கம்தான்
அவர் தங்கந்தா தேவர்கள தெய்வம் தான். தேவர் என்றால் மக்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் மகிழ்ந்திடுமே. தேவர் என்றால் மக்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் மகிழ்ந்திடுமே. தென்பாண்டி நாட்டிலே
தேவர் பூமியிலே கன தேவர் மகன் சீமையிலே சீமையிலே
பசு பொண்ணு பிறந்தவரா பார்ப்புகள் பெற்றவரா, பசு பொண்ணில் பிறந்தவரா பார்ப்புகள் பெற்றவரா, மக்கள் மனதை போட்டு தெய்வம் தானையே. அவர் தங்கந்தா
தேவர் மகன் சிங்கம்தான்
அவர் தங்கந்தா
தேவர் மகன் சிங்கம்தான்.
தேவர் என்றால் மக்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் மகிழ்ந்திடுமே. தேவர் என்றால் மக்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் மகிழ்ந்திடுமே.
தென்பாண்டி நாட்டிலே
ஆமா, தேவர் மகன் சீமையிலே எங்க தேவர் மகன் சீமையிலே சீமையிலே பேச மிகுந்தவரா தெரிஞ்சுக்க ராசா,
தேவர் மூலம் திருமகனும்
பேச நல்ல மிகுந்தவரா தெரிஞ்சுக்க ராசா, தேவரின் நீயும் கொஞ்சம் புரிஞ்சுக்க ராசா. நன்றி நன்றி கைதட்டி அன்பு உள்ளத்துக்கு நன்றி. இங்க யூடியூப் சேனல் வீடியோ கவரேஜ் எடுத்துக்கொண்டு எங்களது கலை குடும்பத்தினர் சார்பும் நன்றிண்ணா, நன்றி. என்ன சேனல்?
பூங்குழலி
என்னது
யூடியூப் சேனல்.
யாரு பாரு சத்யாக்காவா?
ஆ அந்த
யாரா ராமர் மாதிரி தெரியுது, சாயல்குடி ராமர்.
அந்த
அது சரி, சரி இருக்கட்டும். ஆஹா, ஏன்னா எந்த விஷயத்துமே போட்டி இருக்கணுங்க.
ம்
போட்டி இருந்தா தான் ஒரு மனிதனாகப்பட்டவன் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியும். போட்டினா யார் யாருக்குப்பா போட்டி? நீ வந்திருக்கக்கூடிய கிட்டா திருக்க என்ன கிட்டா திருக்க இல்ல, நம்ம ரெண்டுத்துக்குள்ள போட்டியா?
ஆ போட்டியா இல்லையா?
ஏங்க நம்மளுக்குள்ள போட்டி கிடையாதுங்களா?
ஆ
ஏங்க நீங்க வேற? ஆக ரெண்டு பேத்துக்குள்ள போட்டியே கிடையாது மாமா.
இல்லை. ஆமா
போட்டி போடுறதுக்குன்னே ஏன்?
அதானே.
ஆமா, போட்டி போடுறதுக்குன்னே கூடவே ஆளை கூட்டிட்டு வந்திருக்க.
யாரு யாருமா அது?
யாருன்னு தெரியுமாப்பா? ஆமா, போங்க.
ஏங்க நீங்க வேற பாருங்களேன், போட்டி போடுறதுக்குன்னு கூடவே ஆளை கூட்டிட்டு வந்திருக்க பாருங்க. யாருப்பா அவரு?
யாரும் அது?
நாரத மகாமுனிவர்.
ஜெய ரவிச்சந்திரன்.
சேட்டை ஜெய ரவிச்சந்திரன். நம்மள நம்ம பார்க்காத சேட்டையா வெளியில வரட்டும்.
ஆமா, அதானே.
ஆனா திமுறாமலையாப்பா அந்த அந்த ஆளுக்கு. ஏப்பா அப்படித்தானே? திமுறாமல
படிச்சிருந்தா கொஞ்சம் திமிரு இருந்தா செய்யும்.
அப்படியா?
ஆமா,
படிச்ச திமிரு சரி, உடம்பெல்லாம் மஞ்ச கொழுப்பாமலையா வெளியில வரட்டும்.
அது சந்தனமா மேல கொழுப்பு.
எதா இருந்தாலும் இன்னைக்கு கரைச்சிருவோம். ஆக பாட்டுக்கு உகந்தவர் அப்படின்னா நாரத மகாமுனிவர் சொல்லுவாங்க. அது இங்க வந்திருக்கக்கூடிய ஜெய ரவிச்சந்திரன் அவரை மட்டும் தான் சாரும். அப்படி இருந்துட்டாலும் வந்திருக்கக்கூடிய நாரதர் சேட்ட ஜெய ரவிச்சந்திரனா வள்ளி கலை அரசியா? ஏப்பா ஏ தம்பி, ஜெய ரவிச்சந்திரன் அவர்களுக்கு என்ன திறமை இருக்கு? வள்ளி கலை அரசிக்கு என்ன திறமை இருக்கு? கலகம் உண்டு மாமா, காத்திருக்க கலகம் உண்டு நிச்சயம்.
இருக்குல்ல,
அண்ணே கலகம் உண்டு. அண்ணே யார் இந்த கூட்டம் இருப்பீங்களா? எந்திரிச்சு போயிருவீங்களாப்பா?
அதெல்லாம் இருப்பாங்க இருப்பாங்க.
இருப்பீங்கல்ல? தயவு செய்து யாரும் போயிடாதீங்க. என் கடவுளே, நீங்க கிளம்பிட்டீங்கன்னா எங்களுக்கு வேலையே இல்லை, நாங்களும் கிளம்பிடுவோம். ஆமா, ஏன் என்னையா பண்றீங்க? தள்ளி சரி இருக்கட்டும். ஆக பெண்கள் கூட்டமாவது இப்படியே இருப்பாங்களான்னு தெரியல, சந்தேகமா இருக்கு.
அதுதான் கொஞ்சம் சந்தேகம். ஆமா ஆமா,
சந்தேகம் மட்டும் வரக்கூடாது. ஆமா இருக்கட்டும். ஆக இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு இருக்காங்க. என்ன மாமா, நம்ம கதையை சொல்லுவோமா?
சரி சொல்லுமா.
என்ன காரணம்?
அதே ஆ
இருக்கக்கூடிய சாமி என்ன சாமிப்பா?
பூங்குழலி அம்மன்.
பூங்குழலியா?
ஆ பூங்குழலி.
இது யூடியூப் சேனல் அதானா?
ஆமா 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 ஆமா.
சரி இருக்கட்டும். ஆக இங்க இருக்கக்கூடிய அம்மன் என்னன்னா பூங்குழலி அம்மன்.
ம்
அப்பேற்பட்ட அம்மனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் இந்த இடத்துக்கு நம்ம வர முடியும். என்னங்க?
கண்டிப்பா.
ஆமா, அவ இல்லாம நம்ம வர முடியுமா?
ஆ
இறந்துட்டாலும் இறைவன் கொடுக்க நினைப்பது யாராலும் தடுக்க முடியாதுன்னு என்ன காரணம்? இப்படிதான் பாருங்களேன் தம்பி, கதையை கேளுங்க நல்லா. ஆக ஒரு நாட்டு மன்னன் என்ன செய்யறாரு? நகர சபையாக வருகின்றார். அவர் வருகின்ற பொழுது இரண்டு பிச்சைக்காரர்.
ம்
ரெண்டு பிச்சைக்காரர்கள்.
ஆமா, கதையை நல்லா கேளுங்க.
சொல்லுங்க சார்.
ஆக இரண்டு பிச்சைக்காரர், ஒருத்தர் என்ன செய்யறா அப்படின்னா கடவுளுடைய பேரை சொல்லி பிச்சை கேட்கிறியா. இன்னொருத்தர் என்ன செய்யறா தெரியுமா? இந்த நாட்டு மன்னனுடைய பேரை சொல்லி பிச்சை கேட்கிறியா. அப்பதான் பார்த்தாரு நாட்டு மண்ணு, என்னடா என்னடா நடக்குதுங்க அப்படின்னு. இவன் என்னடா கடவுளுடைய பேரை சொல்றியா, இவன் என்னடா நாட்டு மண்ணு நம்ம பேரை சொல்றியா, என்ன காரணம் அப்படின்னு நேர அரண்மனைக்கு போறாரு. அரண்மனைக்கு போயிட்டு அவருடைய காவலாளியை கூப்பிடுறாரு. தம்பிங்க வாங்க தம்பி வாங்க, உங்கள தம்பி அங்க கதையில. ஆக காவலாளியை கூப்பிடுறாரு அரசு. காவலாளி வந்துறாரு. என்னங்க அரசியை கூப்பிட்டீங்க அப்படின்னு இந்த உள்ள இருக்கிற ரெண்டு பிச்சைக்காரனையும் வெளியே கூட்டிட்டு வாப்பா.
சமூகராஜா பிரித்தியா எங்க இருந்தாலும் வர வேண்டும்.
கதையில ஆக கதையில உள்ள அந்த கடவுளுடைய பேரை சொன்னவனு நாட்டு மன்னன் பேரை சொன்னு கூட்டிட்டு வந்துடுறாங்க. கூட்டிட்டு வந்து கேட்கிறாரு, ஏப்பா நீ என்னப்பா கடவுளுடைய பேரை சொல்ற, ஏன்னா நீ என்னன்னா நாட்டு மன்னன் ஏன் பேரை சொல்ற, என்னடா காரணம்னு கேட்க. அப்பதான் அந்த கடவுளுடைய பேரை சொன்னவன் சொன்னானா, ஐயா அரசே, நம்மளை படைத்ததே கடவுள் தானையா, அப்ப கடவுளுடைய நாமத்தை தானே அனுதினமும் சொல்ல முடியும்னு அவன் சொல்லியிருக்கியா. இந்த நாட்டு மன்னன் பேரை சொன்னவன் என்ன சொல்றியா, கடவுள் இருக்கானா, கடவுள் கண்ணுக்கு தெரியுறானா, கடவுளுடைய பேரை எதுக்கு சொல்லணும்? இன்னைக்கு நாட்டு மண்ணே உங்க பேரை சொன்னா அள்ளி அள்ளி கொடுப்பீங்க, அதை வச்சு செல்வாக்கோட வாழ்ந்து வரும்னு அவன் சொல்லியிருக்கியா. அப்பதான் நாட்டு மண்ணை பார்த்திருக்காரு, இன்னைக்கு கடவுள் வருதா இல்ல அரசன் வருதா, ரெண்டு பேர்த்தையும் சோதிக்காம போக கூடாது அப்படின்னு அப்படின்னு இருக்கும் பொழுது அவருக்கு பாருங்களேன், ஒரு ஆண் குழந்தை பிறந்திருந்துங்க. யாருக்கு? நாட்டு மன்னனுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருது. ஆண் குழந்தை பிறந்த உடனே மக்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுக்கிறாரு. அன்னதானம் கொடுத்து விட்டு எல்லாருக்கும் ஒவ்வொரு பரிசு பொருள். பரிசு பொருள் என்னப்பா? பூசணிக்காயை கொடுத்துட்டாரு பாருங்க. பூசணிக்காயை கொடுத்த அரசு இந்த நாட்டு மன்னன் பேர சொன்னா பாத்தீங்களா, அவனுக்கு மட்டும் ஒரு பூசணிக்காய்க்குள்ள தங்கம் வைரம் வைடூரியத்தை வச்சு கொடுத்து போடுறாங்க. பாவம் இவனுக்கு பொழைக்கவே தெரியல. என்ன பண்ண, ஏன் அப்படி பூசணிக்காயை வாங்கிட்டு போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்து வித்து போடுறாங்க. ஆமா, பதினஞ்சு ரூபாய்க்கு, பதினஞ்சு ரூபா அவனுக்கு பெருசா தெரியுதுல. ஆமா, ஆக பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்து வித்து விட்டு மறுபடியும் பிச்சை எடுக்க கிளம்பிடுறியா. என்ன பத்த என்ன பண்ண என்னப்பா இவன் பொழப்பு.
ஆமா,
ஆமா போடா, உன்னுடைய பொழப்பு என்ன செய்ய, இப்படித்தான் போகணும்னா நீ அப்படித்தான் போகணும் போ, உன் தலை எழுத்து அங்கதான் போய் சேரும் அப்படின்னு போய் போயிருக்கேன்.
இருக்கிறத வச்சுட்டு இருக்கல. ஆமா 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 ஆமா.
அப்புறம் அப்படி போயின்ற பொழுது எதிர்த்தாப்புல பெரிய பங்களா விடுங்க, நல்ல வசதி வாய்ப்போட இருக்கான். அவன் யார் தெரியுமா?
யாரு?
எட்டு மனுஷியா பாக்குறியானா?
ஓ,
நல்ல பங்களா வசதி வசதி வாய்ப்போட ஒருத்தர் இருக்காங்க. அவன் யார் தெரியுமா?
யாரு?
கடவுளுடைய பேரை சொல்லுவேன். பாத்துறாரு நாட்டு மண்ணு, இவனை எங்கேயோ பார்த்த போல இருக்கேன். ஏண்டா உன்னை எங்கேயோ பார்த்த போல இருக்கேன், ஏண்டா அன்னைக்கு நீ பிச்சை எடுத்து வந்தானே? ஆமாவா? என்னன்னு ஆமான்ற, பிச்சை எடுத்து வந்தானே அப்படின்னு யாரை கேட்டாங்க? கடவுளுடைய பேரை சொன்னவன. ஆமா, ஏ சரி அதெல்லாம் சரி தம்பி, நீங்க அன்னைக்கு பிச்சை எடுத்தீங்க, அன்னைக்கு நீ பிச்சை எடுத்தீங்க
முத மாதிரி வருமானம் இல்லைங்க.
ஏண்டா? அதெல்லாம் இல்லைங்க, கடவுளுடைய பேரை சொன்னவனு சொல்றாங்க. அன்னைக்கு நீ பிச்சை எடுத்தீல, இன்னைக்கு உனக்கு வசதி வாய்ப்பெல்லாம் ஏப்பா ஏப்பா கிடாத்திருக்க, என்ன வசதி வாய்ப்பெல்லாம் பயங்கரமா கூடிருச்சாம்ல
ஆ, என்னமோ உங்களுக்கு தான் நிறைய கூடியிருக்கு.
இருக்கட்டும்.
ஆ,
ஆக பாருங்களே, வசதி வாய்ப்போட இருக்கே, என்ன காரணம்னு கேட்க. அப்பதான் அவன் சொன்னானா, ஐயா அப்பாவுக்கு நினைவு தினம்னு காய்கறி வாங்கின்ற பொழுது ஒருத்தன் பதினஞ்சு ரூபாய்க்கு பூசணிக்காய் கொடுத்து வித்துட்டு போனேன்.
சரி.
அந்த பூசணிக்காய்க்குள்ள இருந்துச்சு தங்கம் வைரம் வைடூரியம், அதை வச்சு தப்பா அப்படி செல்வாக்கோட வாழ்ந்து வந்தேன்னு சொன்னானா. இதுல இருந்து என்னப்பா தெரியுது? கடவுள் பெரியதா இல்ல அரசன் பெரியதா?
கடவுள் தான் புரியுது. ஆக இறைவன் கொடுக்க நினைப்பது யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா இந்த நாட்டு மன்னன் இருக்கா பாருங்களேன், நாட்டு மன்னன் பேர சொன்னவனுக்கு கொடுத்த அந்த தங்க வைர வைடூரியம் இந்த பொருட்கள்லாம் பாருங்களேன், யாருக்கு பொன் பொருள்லாம் போனது? கடவுளுடைய பேரை சொன்னவனுக்கு போய் சேர்ந்திருக்கு. அதனாலதான் சொல்லுவாங்க, இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்ற காரணத்தினால கந்தனை பணிந்து காரியத்தை தொடங்கினாலும் காவிய நாயகியாக துளங்கி திரிபுர சுந்தரியாய் விளங்க மாத்தாலே எங்கள் அபிராம வள்ளியே அன்னமெல்லாம் பூத்தாலே புவியிடங்க காத்தாலே மாத்திரப்பு நிறத்தாலே சார்ந்து நிற்பது மறவாதற்கு ஒரு தீங்கு இல்லை என்று பாடி பணிவுமாக காளியாகவும் நீலியாகவும் உபகாளியாகவும் விளங்கி தாயவளை தீவளை துதித்து பதம்பெரும் பாக்கியத்தை பெறுவோம். பூங்குழலி அம்மன் உங்களை பாடிடுமா? பூங்குழலி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
பூங்குழலி அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம்.
சித்திரை பூ மாவிலையில் தோரணமா,
சிறப்பு மாவிலையை தோரணமோ
அவள் சிங்கார தேறி வரே ஊர்வலமா. பூங்குழலி நம்ம பூங்குழலி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. பாலோடு பன்னீரும் அபிஷேகமா, அவள் பொன்மேனி மனதிலே அலங்காரமா. மங்கள குங்குமத்தின் திலகமா, அவள் மஞ்சள குங்குமத்தின் திலகமா, அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளா. பூங்குழலி நம்ம பூங்குழலி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியா, அவள் சித்தாட்டம் காத்து வரும் காளி அம்மனா. மங்கள குங்குமத்தின் திலகமா, அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளா. பூங்குழலி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. சர்க்கரையின் பொங்கலிடம் பகிர்ந்திடுவாளா, நாம் விளக்கேற்றி வணங்கிடவே வரம் தருவாளா. முழங்கி வரும் மோசங்களை கேட்டிடுவாளா. ஆஹா, முழங்கி வரும் மோசங்களை கேட்டிடுவாளா, அவள் முன்னின்று நன்னருளை தந்திடுவாளா. பூங்குழலி அம்மனுக்கு திருநாளா,
அவர் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
சித்திரை பூ மாவிலையில் தோரணமா, அவன் சிங்கார தேடி வர ஊர்வலமா. பூந்தோட்டத்து அம்மனுக்கு திருநாளா, அவன் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. இருக்கட்டும், இருந்தாலும் சந்திக்க வேண்டிய காலத்தை நேரத்தை அனுசரிக்காதவே கோலமரியா குரங்கு கொப்புன்னு இருக்காங்கல்ல, சந்திச்சிருவோமா?
ஆமா,
சரி இருக்கட்டும். இருந்துட்டாலும் இடமோ யாருக்கு சொந்தமான இடம்? எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு சொந்தமான இடம்.
சரி.
அப்பேற்பட்ட இடத்துக்கு வரும் பொழுது கொஞ்சம் குளு குளுன்னு. என்னப்பா யசோ, உனக்கு என்னப்பா செஞ்சிட போடுவான், சிலு சிலு காத்து கேட்கிறாரு.
அது அப்புறம், அது அப்புறம்,
சரி இருக்கட்டும். ஆக
அது அப்புறம்.
இடம் யாருக்கு சொந்தமான இடம்? எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு சொந்தமான இடம். அப்பேற்பட்ட இடத்துக்கு வரும்பொழுது கொஞ்சம் குளு குளுன்னு எப்படி பாருங்க உங்களுக்குலாம் நல்ல குளிர்ச்சியா இருக்குல்ல, குளு குளுன்னு இருக்கு.
ம், நல்லா இருக்கு.
ஆமா, ஏன்னா குளு குளுப்பான இடம், மலை மலை சார்ந்த பகுதி. அப்பேற்பட்ட பகுதி முருகப்பெருமானுக்கு பிடித்தமான மலர் என்ன மலர்? குறிஞ்சி மலர் ஆகப்பட்டது. அப்பேற்பட்ட இந்த குறிஞ்சி மலரை பார்க்கும்போது எப்படி இருக்கு? மலரே குறிஞ்சி மலரே, மலரே குறிஞ்சி மலரே, தலைவன் சூட நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய்.
தலைவன் சூடு மலரே குறிஞ்சி மலரே,
மலரே குறிஞ்சி மலரே, தலைவன் சூட நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய்.
மலரே குறிஞ்சி மலரே,
யார் மடி சுமந்து தான் பிறந்தாலும் தாய்மடி வளர்ந்து தலைவனை தேடும் மகளே நீ பெண்ணல்லவோ, கொடியரும்பாகி செடியினில் தோன்றும் கோவிலில் வாழும் தேவனை தேடும் மகளே நீ பெண்ணல்லவோ.
தலைவன் சூடு நீ பிறந்தாய், பிறந்த பழம்
மலரே குறிஞ்சி மலரே,
மலரே குறிஞ்சி மலரே.
பாடிடும் காற்றே பறவை இனமே, பனிமலை தொடரே பாய்ந்திடும் நதியே, ஓடோடி வாருங்களே. பால்மணம் ஒன்று பூமணம் ஒன்று காதலம் ஒன்று கலந்தது என்று நல்வாழ்த்து கூறுங்களே.
தலைவர் சூடு நீ பிறந்தாய், பிறந்த பலனை ஏன் அடைந்தாய்?
மலரே குறிஞ்சி மலரே, நாயகன் வாழும் நாயகி நீழலே, காவியம் சொல்லும் கடலில் மின்னும் ஓடோடி வாருங்களே. தாய்வழி சொந்தம் ஆயிரம் இருக்கும், தலைவழி நஞ்சு விளைவதுதான் உறவென்ன சாம்ராஜ்யம்.
தலைவர் சூடு நீ பிறந்தாய்,
பிறந்த பயனை நீ அடைந்தாய்.
மலரே குறிஞ்சி மலரே.
மலரே குறிஞ்சி மலரே. இருக்கட்டும், ஏனென்றால் சந்திக்க வேண்டிய ஆட்களை சந்திப்பதற்கு முன்பதாக ஒரே ஒரு பாடல், சிலு சிலு காத்து போல.
ஆ.